Hi guys, this is Preethi Zoy. Happy Vinayagar Chaturthi to all. இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு காலையிலேயே சொல்லிட்டா, குளிச்சு ரெடி ஆயிரு, நம்ம வந்து டெம்பிள் போகலாம் இன்றைக்கி அப்படின்னு. எனக்கும் புது புது விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு அவள் வேறு தனியாக போகிறாளேன்னு சொல்லிட்டு அவள் கூட தான் நான் போயிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளம்பும் போதே வந்துட்டு அவள் வேறு ஐயோ முடி வேறு காயலி அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போனான். நம்ம காற்றுல தானே போகிறோம், போக போக காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போனோம். போனோன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. அதனால நடராஜா சர்வீஸ் மாதிரி கீழே நடந்தே போயிட்டோம். இந்த மேடம் கிட்ட நான் அப்பயே சொன்னேன், டி இங்கே நமக்கு எதுவுமே தெரியாது, ஸோ ஃபஸ்ட்டே வந்துட்டு டெம்பிளுக்கு வந்து ரூட் மேப் போட்டு வேணும். அந்த நான் எனக்கு தெரியும் வா நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சுற்றின இடத்தையும் 4 டைம் சுற்ற வச்சு கடைசியாக வந்து எப்படியோ நாங்கள் ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் கண்டுபிடிச்சினா உள்ளெல்லாம் போய் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்துட்டு இந்த சைடு வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தா, அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க, சாரி. அப்போ வந்து அவள் சொன்னா, நான் இந்த மாதிரி அதை வாங்கிட்டு போகணும், ஏன்னா நான் பூஜை பண்ணணும் அதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பிங்கும் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏதோ பலாவு, அதுக்கப்புறம் சுண்டல், கருப்பு சுண்டல் இருக்கு இல்லையா, அது ஏதோ போட்டிருந்தாங்க. அவள் பார்சல் பண்ணிவிட்டு சரி வாடி போகலான்னு சொல்லிட்டு போகும்போதே என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்துட்டு ஸ்வீட்ஸ் வாங்கணும், கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கணும், நான் ரூம் போய் பூஜை பண்ணுறதா இருக்கேன் அப்படின்னா. சரி ஓகே உனக்கு என்னென்ன வேணுமோ வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் நானும் வாங்கிட்டு அப்புறம் ரூமுக்கு வந்துட்டோம். வந்தோன்னே பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஆண்டியை கூப்பிட்டு கொஞ்சம் ரூம் மெஸ்ஸியாக இருக்க ஆண்டி க்ளீன் பண்ணி கொடுங்க, நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு அவள் சொல்லிட்டு இருந்தா. ஆனால் அவங்களும் க்ளீன் பண்ணலாம் கொடுத்தாங்க. எனக்கு சரியான பசி, வந்தோன்னே வெஜ் ரோலை வச்சு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவள் உட்காந்து நான் பூஜை பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், சரிம்மா பக்தி மயமாக நீ என்ன பண்ணுமோ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவள் பார்த்தீங்கன்னா விபூதிலாம் ஏற்றி அப்புறம் நிறைய என்னமோ பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா பிஜியில் ஃபுட் இருந்தனால அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டேன். அவள் வந்து அந்த பிரசாதத்தையே சாப்பிட்டுட்டா, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் நான் இந்த மேடம் இப்போ தான் இப்படிலாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்க வீட்டில் அப்படி இருந்திருப்பாங்க, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப பக்தி மயமாக ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் நைட் ஃபுட் இதுதான் கைஸ், சூப்பராக நைட் ஃபுட் இருந்தது. அவ்வளோதான் கைஸ், பாய், டூ சப்ஸ்கிரைப்.